வணக்கம். முதலில் பாக்கெட் பால் விநியோகஸ்தர்கள், அதை பயன்படுத்துபவர்கள் என்னை மன்னிக்கவும். பாக்கெட் பால் அருந்துவது ஆரோக்கியமானதா என்று இன்று நாம் பார்ப்போம். பாக்கெட் பாலில் கிழங்கு மாவு, ஜவ்வரிசி தூள், சோயா கழிவு, பேப்பர் கூழ், பெயிண்ட் மற்றும் டிடர்ஜென்ட் எல்லாம் கலப்பதாக செய்திகளில் முன்னர் படித்துள்ளோம். அது பால் மாதிரி பால் அல்ல. அதில் பசும்பாலின் சுவை இல்லை. இவ்வளவு கெமிக்கல்கள் சேர்ப்பதால் தான் பாலை குடித்தவுடன் சிலருக்கு வயிற்று வலி எடுத்து ரெஸ்ட் ரூமை தேடுகிறார்கள். சிலர் டீ, காஃபி குடிக்க மறுப்பதும் இதனால்தான். நீங்கள் கவனித்து பாருங்கள், குடல் அந்த பாலை சாரி கெமிக்கலை ஏற்றுக்கொள்ளாததினால் உடனே வெளியேற்றுகிறது. ஒரு கட்டத்தில் குடலுக்கும் பாக்கெட் பால் பழகிவிடும். அதன் பின் ஏற்படும் நோய்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. சர்க்கரை நோய், கல் பிரச்சனை, கொழுப்பு, இதய நோய், இரத்த அழுத்தம், குடல் அழற்சி என மேலும் பல நோய்களை உருவாக்குகிறது. பசும்பால், எருமைப்பால் இரண்டுமே நன்மைதான். ஆட்டுபால் மிக அதிக நன்மை. பசும்பால் கிடைக்காதவர்கள் வேறு வழியின்றி பாக்கெட் பாலை பயன்படுத்துகிறார்கள். பசும்பால் என்பது இயற்கை நமக்கு அளித்த கொடை. கறவை மாடுகள் தனது குட்டிகளின் தேவைக்கு அதிகமாக உள்ளதை நாம் கறந்து குடித்து பயன்படுத்தி வந்தோம். தற்போது விற்கும் பாக்கெட் பால் குறைந்தது ரெண்டு நாள் முதல் ஒரு வாரம் என மாறிவிட்டது. அதன் தன்மை கெடாமல் இருக்க தேவைப்படும் ரசாயனங்கள் சேர்த்து விற்பனைக்கு வருகிறது. அது பால் போன்ற வெண்மை நிற பொருள், அவ்வளவுதான். சுத்தமான பால் கிடைப்பது தற்போது குறைந்துவிட்டது. பால் கறக்கும் இடம் சென்று நுரை பொங்க வாங்கி வந்து பயன்படுத்தி பார்த்தவர்களுக்கு அதன் அருமை தெரியும். பல நோய்கள் குணமாவதை கண்கூடாக காணலாம். பாக்கெட் பால் குடிப்பவர்கள் பல நோய்கள் வருவதை கண்கூடாக காணலாம். ஆனால் எதனால் நோய் வந்தது என அவர்களால் அறிய முடிவதில்லை. பசும்பால் குடிப்பதனால் கால்சியம், புரதம், vitamin A, B, B two, B twelve, vitamin D போன்ற விட்டமின்கள், பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் பாலில் அதிக அளவு உள்ளது. இதில் உள்ள லினோலினிக் ஆசிட் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளையும் குறைக்க உதவுகிறது. இரவில் பால் சாப்பிடும்போது சிறிது மஞ்சள் தூளும் மிளகும் கலந்து அருந்தினால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். பாலில் உள்ள கால்சியம் மற்றும் விட்டமின் டி நம் உடல் எலும்புகளை வலிமையாக்கும். காலையில் உடற்பயிற்சி செய்த பின் பசும்பால் அருந்தினால் உடல் இழந்த சத்துக்களை திரும்பப் பெறும், சதை வளர்ச்சி மேம்படும். கலப்பின மாட்டுப்பாலில் இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய், ஹார்மோன் மற்றும் மரபின நோய் கோளாறு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் உள்ளன. எனவே நாட்டு மாட்டு பசுவின் பால் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் சிறந்தது. சரி, நீங்கள் எந்த பாலை முன்பு பயன்படுத்தினீர்கள், தற்போது என்ன பாலை பயன்படுத்துகிறீர்கள்? பசும்பாலா, பாக்கெட் பாலா என கமெண்டில் தெரிவிக்கவும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.